இப்போ பொதுவாகவே வந்து புதுசாக படம் எடுக்க வர்றவங்க டக்குன்னு நம்மளை நான் தான் முதலாளின்னே சொல்லிக்க மாட்டாங்க. ரொம்ப பிஹைண்டில் இருப்பாங்க. ரொம்ப பின்னாடி இருந்து நல்ல டைரக்டர்களை வச்சு இது பண்ணி ஒரு படத்தை ரொம்ப சிரமப்பட்டு அல்லது நிறைய பொருட்செலவோட அப்படி எடுத்து அது வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்த கடைசியில் அப்படியே ஸ்டேஜில் வந்து உட்காந்து டைரக்டர் நல்லா கோஆப்ரேட் பண்ணார், நடிகர் நடிகைகள் கோஆப்ரேட் பண்ணார் அப்படின்லாம் சொல்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு தயாரிப்பாளர் நான் தயாரிக்க போகிறேன் அப்படின்னு ஒரு கம்பெனியை லான்ச் பண்ணுற ஃபங்க்ஷன் இந்த முதல் ஃபங்க்ஷன் இதானே. தம்பி ஜான் அமலன் அவர்களுடைய தைரியத்தை நான் பாராட்டுறேன். We all welcome on behalf of all of us. திரைப்பட இயக்குனர் சங்கத்தின் சார்பாக சரி, தமிழ் திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்தின் சார்பாகவும் சரி, தமிழ் திரைப்பட நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் சரி, தமிழ் திரைப்பட திரையுலகத்தின் கட்டி காத்து கொண்டிருக்கிற எங்கள் தமிழ் திரை பத்திரிகையாளர்கள் சார்பாகவும் சரி, உங்களை திரைப்படங்கள் சிறந்த திரைப்படங்கள் எடுக்கும் ஒரு வல்லமை பெற்ற ஒரு கம்பெனியாக உங்கள் கம்பெனியை லான்ச் பண்ணுறதுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாவது, இதில் ஒரு சுயநலம் இருக்குது. அவர் எங்கள் ஊருக்காரர்? கொஞ்சம் பொதுவாகவே கோயம்புத்தூர்காரங்க ஏதாச்சும் வித்தியாசமாக பண்ணணும்னு நினைப்பாங்க. So you started a different, உங்களுடைய பிஸ்னஸ்லேருந்து வந்து வேறு ஒரு பிஸ்னஸ்க்கு வரீங்க. சினிமா வந்து ஒரு நியாயமாக பண்ணணும் அப்படின்ட்டு முதல்ல ஒரு ஒரு கம்பெனியை நான் லான்ச் பண்ணுறேன், நான் சினிமா எடுக்க போகிறேன் அப்படின்னு மார்தட்டி சொல்லிக்கூடிய உங்கள் தைரியத்துக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். கை தடம், அவர் தான் தைரியமாக இருக்கார். கை தட்டுறதுக்கு என்னப்பா தைரியம் வேணும்? சும்மா அடிக்க வேண்டியதாரு. ஜான் அமலன் என்னுடைய நண்பருக்கு நண்பர், நான் சந்தித்திருக்கிறேன் அவரை. நிறைய ஈவெண்ட்ஸு கோயம்புத்தூரில் இன்னும் பல இடங்களில் அவரை நிறைய ஈவெண்ட்ஸ் பண்ணுறதுல ரொம்ப மங்கு ரொம்ப சிறந்த கெட்டிக்காரர் அவர். நிறைய விஷயங்கள் பண்ணுறாரு. ஒரு தைரியசாலி. அவருக்கு எல்லாம் வல்ல இறைவன் லார்ட் ஜீசஸ் கண்டிப்பாக உங்களுக்கு துணை இருப்பார். நிச்சயமாக இந்த Leona Leo Leona and Leo Pictures மிகப்பெரிய ஒரு நிறுவனமாக வளர வேண்டும். சிறந்த இயக்குநர்களை தேர்ந்தெடுங்கள். இங்கே நல்ல இளைஞர்கள் எல்லாம் பிரமாதமான விஷயத்தோடு அலைகிறாங்க. இங்கே தேடி கண்டுபிடிங்க. பாருங்கள், அழகழகான ஹீரோயின்ஸு ரெண்டு பேர் வந்திருக்காங்கன்னா அதே ஒரு பெரிய விஷயம்.
இன்னைக்கு திறமைகள் நிறைய இருக்குது. அந்த திறமைகள் எல்லாம் அழகாக ஒருங்கிணைச்சு நம்ம என்ன எடுக்க போகிறோம், யாருக்கு இது வந்து போய் சேரப்போகுது, அதுக்கு என்ன முதலீடு, அதுலேருந்து நம்ம பாக்கெட்டுக்கு திருப்பி எவ்வளோ வந்து சேரப்போகுதுன்ற இலக்கெல்லாம் சரியாக நீங்கள் டேபிளில் உட்காந்து டைரக்டர் யாராக இருந்தாலும் சரி அதை கரெக்டாக ஒரு கணக்கு போட்டு நீங்கள் வாழ்க்கையை ஆரம்பிக்கணும். திரையுலகத்தை பொறுத்தவரை சிறந்த திரைப்படங்கள் இன்றைக்கி கூட ஒரு ஒரு மலையாள திரைப்படம் ஒரு ஃபோர் நாலு லாங்குவேஜில் பண்ண திரைப்படம் ரொம்ப சிறப்பாக வந்திருக்குன்னு பத்திரிகை நண்பர்கள் வந்து அவங்களுடைய விமர்சனத்தில் அப்படி புகழ்ந்து எழுதியிருக்காங்க ஒரு படத்தை பற்றி. ஜிப்ராவா ரெண்டு படமும் பாருங்க, எல்லாம் ஒரு கைத்தட்டுங்க. ஏன்னா ஒரு சிறந்த, அதனால் பாருங்க, அவங்க யாருக்கும் உறவுக்காரங்க கிடையாது, அந்த டைரக்டர் இவங்களுக்கு சொந்தக்காரங்க கிடையாது, தயாரிப்பாளர்கள் சொந்தக்காரங்க கிடையாது. ஆனால் ஒரு சிறந்த படைப்பை நீங்கள் தயாரிப்பீர்கள் என்றால் அதை கொண்டு போய் சேர்க்கிற முதல் ஆட்களாக எங்கள் நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் இருப்பார்கள். நாங்களும் இருப்போம். நம்ம ஒவ்வொரு படமும் கொஞ்சம் பிட்டு பிட்டாக போட்டு அதையே பாராட்டிகிட்டு இருக்கிறோம். ஒரு நாலு ஷார்ட்டை கட் பண்ணி போட்டு இந்த படத்தை பற்றி பேசுங்கம்மாங்க. அந்த நாலு ஷார்ட்டை பற்றி நம்ம நாலு மணி நேரம் மூணு மணி நேரம் ஒரு இந்த மேடையில் உட்காந்து பேசுவோம் பாருங்க. எவ்வளோ பெரிய மனசோடு நாங்கள்லாம் காத்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய நண்பர்களும் பாவம், எத்தனை நாள் தான் இப்படியடா பேசுவீங்கன்னு இவங்க கேள்வி கே கேட்குறதும், நாங்களும் அதை முடாமல் பேசிக்கிட்டே இருப்போம்னு சொல்கிறதும் வழக்கமாக இருக்குது. ஆனால் அந்த திரைப்படம், உங்கள் திரைப்படம் வந்து மற்றவங்க பேசும்படியான படமாக இருக்கணும். நல்ல விதமாக அற்புதமான படம்னு அனைவராலும் பாராட்டப்படுகிற படங்களை மட்டுமே தயாரிக்க வேண்டும் என்ற குறிக்கோளோடு நீங்கள் இருக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இந்த நிறுவனம் எனக்கு என் தம்பி சாய் எங்கே, அவர் எங்கே ஆளை காணும், என்ன இன்னும் பின்னாடியே இருக்கு. அங்கேயும் அப்படி தான் ஜிடி ஜி தொலைக்காட்சியில் இவர் தான் எல்லாமே ஆளே நாள் அழகுராஜா. அவருக்கு ஒரு கை தட்டுங்க. அவர் மிகச்சிறந்த இயக்குனர், பெரிய பெரிய நடிகர்களையே காசு இல்லாமல் கொண்டாந்து நிறுத்தக்கூடிய வல்லமை பெற்றவர் அவர். அதனால் அவர் பிடிச்சி வச்சுக்கங்க. அவர் நல்ல சிறந்த அவர். அவர் தான் காலையிலேருந்து என்னை தொல்லை பண்ணி, ஏன்னா ஒரு நாளாவது டைம் கொடுக்க வேண்டாமா, இல்லைன்னா எனக்கு டைம் இல்லை. என் நண்பர் அவர் சார் வந்து நல்லா தெரியும்பா, ஆளை விடு நான் வந்துடுறேன் அப்படின்னு. ஆக எல்லாம் நல்ல இதயங்கள் ஒன்றிணைந்திருக்கிறது. சவுந்தர் வந்திருக்கு என் தம்பி, அவர் மிக அருமையான நடிகர். அவரே மலையாளத்தில் ஒரு படம் மிகச்சிறந்த படம் பண்ணியிருக்கார். ஸோ நிறைய நல்ல கலைஞர்கள், நிறைய பேர்த்துக்கு வேலை இல்லாமல் இருக்கிற கலைஞர்கள் கூட இருக்கிறாங்க. ரெண்டு விஷயம் இருக்குது சார். நல்லா இவரை போட்டால் வியாபாரமாகன்னு போட்டு அவசர அவசரமாக ஒரு படத்தை எடுத்தால் அது வியாபாரமாகிறது இல்லை.
ஒரு நல்ல கதை, நல்ல கண்டென்ட் எடுத்துட்டு அதுக்காக உண்மையாக உழைத்தீர்கள் என்றால் அதில் வரக்கூடிய முகங்கள் பெரிய பெரிய ஒரு ஹீரோ அந்தஸ்துள்ள முகமாக மாறிவிடுகிறது. இதுதான் சினிமா. நான் முதல்ல இயக்குனராக இருக்கும்போது எப்படி என்னை எல்லாம் வரவேற்றாங்க. நம்ம ஒழுக்கமாக வேலை செஞ்சால் மட்டும்தான், நம்ம நேர்மையாக இருந்தால் மட்டும்தான் நம்ம படைப்புகள் நேர்மையாக இருக்கும். அதே மாதிரி உண்மையாக உழைக்கக்கூடிய நல்ல இளைஞர்களை தேர்ந்தெடுத்து படங்களிலே நடிக்க வையுங்கள். அவர்கள் உங்கள் பேரை வாழ்நாள் முழுவதும் சொல்லிக் கொண்டிருப்பார்கள் என்று கூறி மனநிறைவோடு அனைவரின் சார்பாகவும் இந்த திரையுலகத்தின் சார்பாகவும் வருக வருக லியோனா அண்ட் லியோ பிக்சர்ஸ், மிக பிரம்மாண்டமான படங்களை தருக தருக என்று சொல்லி வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.